இந்த வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடு புத்தக பயிற்சி வினா விடைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தொடு தோடு. தொடு தொடுதல் தொடு உணர்வு, தோடு அணிகலன். சிலை சிற்பம் ஆர் இறைவன் திருவுருவம், சீலை துணி. மடு குட்டை ஆர் நீர்நிலை, மாடு ஒரு விலங்கு, எருது காளை பசு. வளி காற்று, வாளி பாத்திரம். விடு அம்பு விடுதல் வெளியிடுதல், வீடு இல்லம் ஆர் தங்கும் இடம். சிறு சிறுமை, சீறு பாய்தல். கொடு தருதல் கொடுப்பது, கோடு கொம்பு மலை நேர்கோடு. கொள் பயிர் எடுத்துக்கொள், கோள் நட்சத்திரம் 9 கோள்கள். விதி சட்டம் தீர்ப்பு, வீதி தெரு. நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தோடு. இது வந்து நீங்கள் ஆப்ஷன் இல்லாமல் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் ஆப்ஷன் காட்டுறேன், நீங்கள் நினச்சது கரெக்டானு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், கொடு கோடு. நெக்ஸ்ட்டு விதி வீதி. இதெல்லாம் ஒரு சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான். இதுக்கு ஆப்ஷன் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. யோசிச்சுட்டு அப்புறம் ஆப்ஷனில் இருக்கா அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். மடு மாடு. மடுனா ஒரு குட்டை, மாடுனா விலங்கு. விடு வீடு, சிலை சீலை. இந்த மடு மாடுங்கிறதா ஒரு நிறைய டைம் கேட்டிருக்கிற கொஸ்டின். கொள் கோள், சிறு சீறு, சிலை சீலை, இதுவும் இதோட 2 டைம் வந்துருச்சு. விடு வீடு. புத்தக பயிற்சி வினா விடைகளில் பிழை திருத்தம் கீழே சில இது கொடுத்துருக்காங்க, குறில் நெடில் பிழைகள். சாப்பாடு தயார், அப்போ ஆன்சர் சாப்பாடு தயார். பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது, ஆன்சர் பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்னு வந்திருக்கு, இலவசம்னு வரணும்.
நெக்ஸ்ட்டு அமுதன், இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். அமுதன் டேஸ் குடித்தான், தென்றல் டேஸ் படித்தாள், சிற்பி டேஸ் செதுக்கினாள், கடையேழு வள்ளல்களில் ஒருவர் டேஸ், முகிலனின் பாட்டி டேஸ். ஆன்சர்ஸ் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். கல் கால். கல்னா படி, கால்னா உடல் உறுப்பு. சுடு சூடு. சுடு சுடுதல், சூடு தீக்காயம். நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொலி போலி. ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் காட்டுறேன். ஓகே, ஆன்சர் பொலி அழகு, போலி சாயல். கொஸ்டின் பெரு பேரு. பெரு பெரிய, பேரு பெயர். பணம் பானம். ஆன்சர் பார்க்கலாமா? பருமை, பானம்னா பானகம். நெக்ஸ்ட் கண் கான். கண்ணா ஒரு உறுப்பு, கான்னா பார்த்தல். கரெக்ட். உறுப்பு காட்சி. வலை வாழை. வலைனா மீன்பிடி வலை, வாழைனா இளம்பெண். கரெக்ட். வலி வாலி. ஆன்சர் துன்பம் இந்திரன் மகன். நெக்ஸ்ட் மனம் மானம். மனம்னா உள்ளம், மானம்னா பெருமை. ஆன்சர் பார்க்கலாமா? உள்ளம் பெருமை கேடு. நெக்ஸ்ட்டு வலி வாலி. வலினா காற்று தென்றல், வாளினா பாத்திரம், கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். Okay, correct. மரி மாரி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இரத்தல் மலை. மரினா இந்த இரத்தல் வந்து இறைவனடி சேர்ந்தால் அந்த மீனிங் வரும். மரி மாரி. தடுத்தல் வேறுபடுதல்.
வரம் வாரம், அருள் கிழமை. கல் கால். கல் கல் விழுந்து காலில் காயமானது. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கல் விழுந்து காலில் காயமானது, கால் விழுந்து கல்லில் காயமானது. இப்போ நம்ம அவசரத்தில் பார்க்கும்போது மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் போடணும். பழம் பாலம், வலிமை ஆற்றுப்பாலம். நெக்ஸ்ட் ஆல்ரெடி வந்த கொஸ்டின்ஸ் தான். தொடு தோடு, பணம் பானம். இது சொல்லுங்கள். பணம்னா ஒரு மதிப்புள்ள ஒரு பொருள், பானம்னா அம்பு, காசு அம்பு. கண் கான். கண்ணா உறுப்பு, கான்னா பார்த்தல் காட்சி. விழி பார். தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், விழி காட்சின்னு இருக்குது. ஆனால் வந்து விழிங்கிறது இந்த விழியாக வரும் இல்லை, ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. கிரி கீரி. கிரினா மலை, கீரினா ஒரு உயிரினம், மலை விலங்கு. மண் மான். இது புதுசாக இருக்குது. மான்னா ஒரு விலங்கு, மண்ணா தலைவன். இதோட book back questions, previous old year questions முடிஞ்சது. இந்த லாஸ்ட் குரூப் 4 2025இல் கேட்ட கேள்வி கணம் காணம். கணம்னா கூட்டம், காணம்னா பொன் அர்த்தம், அது நமக்கு தெரியும். அந்த ஆன்சர்ஸ் வந்து லகர லகர வேறுபாடில் வரும், ரகர ரகர வேறுபாடு. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.